கிருஷ்ணகிரி மாவட்டம் மாவனப்பட்டியில் கடத்தி கொல்லப்பட்ட சிறுவனின் உடலை கிராம மக்கள் கதறி அழுத காட்சி அனைவரையும் கலங்க வைத்தது. அதனை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ஜேசுராஜ் வழங்க கேட்கலாம். ஜேசுராஜ், தற்போது அங்கு நிலவக்கூடிய சூழல் என பதிவு பண்ணுங்க.
அதாவது ஒசூர் அருகே அஞ்செட்டி அடுத்துள்ள மாவனட்டி கிராமத்தைச் சேர்ந்த சிவராஜ் என்பவரின் மகன் ரோஹித். இந்த சிறுவனை வந்து பாத்தீங்கன்னா கடந்த 2ஆம் தேதி அந்த பகுதியைச் சேர்ந்த 2 இளைஞர்கள் காரில் கடத்தி சென்று கொடூரமாக தாக்கி கொலை செய்தனர். அந்த உடலை வந்து அங்குள்ள வனப்பகுதியில் வீசி சென்றனர். அதே நேரத்துல கடும் போராட்டத்திற்கு பின் உடலை எடுத்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில தொடர்ந்து வந்து அந்த சிறுவனின் உடல் வந்து கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டு அங்கு பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. இந்த சம்பவம் வந்து அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில தற்போது பிரேத பரிசோதனை முடிந்து சிறுவனின் உடல் வந்து அந்த மாவனட்டி கிராமத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அந்த மேலதாளங்கள் மூலங்க அந்த ஆம்புலன்ஸ் வாகனம் அந்த கிராமத்தில ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்ட நிலையில வந்து அந்த சிறுவனின் உடலை பார்த்து கிராம மக்கள் அனைவருமே வந்து கதறி அழுதனர். பெண்கள், அதே போல அந்த கிராம மக்கள், வயதானவர்கள், அந்த சிறுவனுடன் படிக்கக்கூடிய நண்பர்கள் என அனைவருமே கதறி அழுதது அந்த பகுதியில் இருக்கிறவர்களை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. சிறுவனின் உடலை வந்து அங்க வந்து மரியாதை செய்வதற்காக வைத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அவரது உடல் வந்து அந்த பகுதியில வந்து நல்லடக்கம் செய்யப்படும். இந்த சிறுவனின் பெயர் வந்து ரோஹித். ஆனால் மோடி மோடி என்றுதான் அந்த பகுதியவர்கள் இந்த சிறுவனை வந்து செல்லமாக அழைப்பதுண்டு. அதனால் தற்போது மோடி மோடி என்றே வந்து கூறி கதறி அழுதுகின்ற காட்சி அனைவரையும் வந்து அந்த பகுதி மக்களை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அந்த கிராமமே வந்து சோகத்தில் மூழ்கியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ஜேசுராஜ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.